ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய அதிரடி ஆட்டத்துக்கு இதுதாங்க காரணம். இனிமே நாங்கள் இப்படி தான் விளையாடுவோம். அது மட்டும் இல்லாமல் நியூசிலாந்து அணி பார்த்தா எனக்கும் பாவமாக தான் இருக்குது. இந்த சீரீஸை அஞ்சுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு நாங்கள் தாங்க வெல்லுவோம், என்னோட குருநாதர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நியூசிலாந்து அணியை புரட்டி எடுத்ததுக்கப்புறம் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன், அதாவது மேன் ஆஃப் the match அவர் தான் வாங்கினது. மூணா டி டுவெண்ட்டியில் நியூசிலாந்தை புரட்டி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் ஓப்பனாக பேசியிருக்காருங்க நம்ம அபிஷேக் சர்மா. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அபிஷேக் சர்மா அதிரடி ஆட்டத்துக்கு அப்புறம் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி அதிரடியாக தான் விளையாட சொல்லி டீமில் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு. நான் முதல் பந்துலேருந்தே அடிக்கணும் தான் நினைக்கிறேன். என்னோட இன்டென்ட்டும் அதே தான். என்னோட நல்லா பேட்டிங் விளையாடுறதுக்கு காரணம் முக்கியமாக நான் யுவராஜ் சிங் சார் தான் சொல்லுவேன். அவர் தான் என்னோட பேட்டிங்க்கு ஒரு முக்கிய காரணம். என்னோட கோச்சும் அவர் தான், என்னோட மேன்டோரும் அவர் தான். அவர் சின்ன வயசுலேருந்து அவரோட பேட்டிங் நான் பார்த்து ரொம்ப விரும்பி அவர் போல் ஆடணும்னு நினச்சிருக்கேன். ஏதோ அவர் போல் கொஞ்சம் ஆட நான் நினைக்கிறேன். எனக்கு குரு அவர் தான். அதே போல் இந்திய அணிக்கு வேர்ல்டு கப் வாங்கி தரணும், அதுதான் என்னோட நோக்கமாக இருக்குது. லாஸ்ட் டைம் விராட் கோலி, ரோஹித் சர்மா இருக்கும்போது வேர்ல்டு கப் வின் பண்ணாங்க. அடுத்து வர வேர்ல்டு கப் எங்கள் நாட்டில் நடக்குது. கண்டிப்பாக இந்த கோப்பையை நாங்கள் வெல்லணும். அதுக்கோசம் தான் நாங்கள் ரொம்ப நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். எங்கள் அணி பந்து வீச்சு ரொம்ப அபாரமாக இருக்குது. பேட்டிங் ஃபீலிங் எல்லாமே அபாரமாக இருக்குங்க. எங்கள் அணி கோப்பை வெல்றதுக்கான தகுதின்னு அணி நான் நினைக்கிறேன். இந்த சீரீஸை அஞ்சுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு முடித்தாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிஷேக் சர்மா பார்த்தீங்கன்னா தலைவன் வேறு மாதிரி வேறு மாதிரி பேசுகிறாருங்க. என்னங்க அவர் அப்படி பேசுகிறாரு? கரெக்டு தான் அவர் சொன்னது. ஆனால் இருந்தாலும் இந்திய அணி எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் இதுக்கப்புறம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணுங்க. அவர் சொன்ன மாதிரி ஈஸியாக எடுத்துக்கலாம், இந்த சீரீஸ் எல்லாம் வின் பண்ணிட்டு எல்லாம் ஓகே தான். ஆனால் வேர்ல்டு கப்னு வரும்போது மற்ற டீம்லாம் வேறு மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. நமக்குன்னே ஒரு அணி சில அணிலாம் இருக்குது. யார்? ஆஸ்திரேலியா. அவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போ நம்ம நாக் அவுட் சுற்றுக்கு போகிறோமோ அப்போ வந்து நமக்கு இந்த இந்த குறுக்க கௌஷிக் வந்தால் என்னன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா நடுவில் வந்து நிற்பாங்க. வேர்ல்டு கப் வேறுங்க, இந்த சீரீஸ் வேறு, வேர்ல்டு கப் வேறு. கண்டிப்பாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் பெருசாக நோக்கி போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். இன்றைக்கி இப்போ நியூசிலாண்டே சீரீஸை வின் பண்ணியிருக்கோம். இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்குது. அந்த ரெண்டு மேட்ச் நம்ம ஒரு பயிற்சி ஆட்டமாக எடுத்துகிட்டு வர ஏழாம் தேதி வேர்ல்டு கப் தொடங்குதுங்க. கண்டிப்பாக இந்திய அணி தரமான சம்பவம் ஏழாம் தேதி ஆரம்பித்ததா போதும். இந்த சீரீஸை மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு ஜெயிச்சிட்டோம். இதுக்கு மேலே இதை பற்றி பேசுறது அந்த அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் பட் இந்திய அணி நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் ஓகே தான். நம்ம அடுத்த வேர்ல்டு கப் நோக்கி போனோம். இன்னும் ஸ்ரேயஸ் ஐயருக்குலாம் வாய்ப்பு கொடுக்கணுங்க. திலக் வர்மா இப்போ ஏதோ இன்ஜுரியிலேருந்து ரெக்கவரி ஆயிருக்குதா சொல்லியிருக்குது. ஆனால் பட் அவர் மீண்டும் டி டுவெண்ட்டி அணிலாம் வரல, அவருக்கு ஓய்வு தான். ஸ்ரேயஸ் ஐயர் எந்த அளவுக்கு விளையாடுறாரு சொல்லிட்டு நான் பார்க்கணுங்க. ஏன்னா இப்போது இஷான் கிஷன் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு. சஞ்சு சாம்சன் கொஞ்சம் தடுமாறாரு, அவரும் கொஞ்சம் ஃபார்முக்கு வந்துட்டாருன்னா இந்திய அணியோட பேட்டிங் செம லைனப்பாக இருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை வெற்றி பெற்றிருக்காங்க, அது குறித்து உங்களோட கருத்து, யார் வேர்ல்டு கப் வெற்றி பெறுவாங்க மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.